ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் பார்க்குறது அவல் லட்டு. அதுக்கு ஒரு அரை மூடி தேங்காய் திருவிக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கலாம். அதில் 250 கிராம் அவல் சேர்த்துக்கோங்க. அவல் நல்லா மொறு மொறுன்னு வர்ற மாதிரி சூடாக்கிக்கோங்க. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே அதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்கணும்னு தேவையில்லை. இந்த ஸ்டேஜில் அரைச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஒரு அரை கப்பு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாகு நல்லா கொதிக்கட்டும். இப்போ தீயை ஸ்லிம் பண்ணிவிட்டு ஒரு கம்பி பதம் வந்திருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போ அதை கூட நம்ம அவலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தீயை ஸ்லிம்மிலே வச்சுக்கோங்க. அவலை நல்லா மிக்ஸ் ஆனோடனே நாம் துருவி வச்சுக்க தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நாம் இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். ஒரு பவுலில் மாற்றிட்டு அது கூட நாம் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் ஃப்ளேவர் வேண்டாங்கிறவங்க சேர்க்க வேண்டாம். நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த இளஞ்சூட்டில் லட்டு சைஸுக்கு உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அவல் லட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முந்திரி பருப்பை நெய்யில் வறுத்து அது மேலே வச்சு எல்லாருக்கும் கொடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.